தம்பி, புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க, அதிக வெயிட்டு போடாமல் டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்கும் பாருங்க, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ
ஆர்வ கோளாறில் அதிக வெயிட்டு போட்டு உடம்பை கெடுத்துக்காதீங்க.
போலாமா?
தம்பி, உன்னை ரெண்டரை கிலோ எடுக்க சொன்னேன், இருபத்தி ரெண்டரை கிலோ எடுக்க சொல்லலை, சரியா? வையே ரெண்டரை எடு. தம்பி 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 ரெண்டரை கிலோ ஸ்டார்ட் பண்ணுப்பா, இவ்வளோ வெயிட் போடுற, மசில் பிடிச்சிக்கும்பா, அப்புறம் ஒரு பத்து நாளைக்கு எந்திரிக்க முடியாது பார்த்துக்க.
சரிங்க மாஸ்டர். சரிங்க மாஸ்டர்.
டே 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 ரெண்டரை கிலோ இல்லைடா, இருபத்தி ரெண்டரை கிலோ இல்லைடா. ஐயோ, வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் தெரியலையே.
அண்ணா அண்ணா அங்கே பாருங்கள் மாஸ்டர், என்னென்ன எப்படி பண்ணுறாரு?
ஃபுல் வெயிட்டை போட்டு அடிக்கிறான் பாரு.
என்னென்ன நம்மளும் போய் ட்ரை பண்ணுவோமா?
ஏ ரெண்டரை கிலோ தானடா ட்ரை பண்ண சொன்னார்.
வாங்க ட்ரை பண்ணி போய் பார்ப்போம்.
ஆள் போனாக்கில் போவான். அந்த ஆளை பற்றி ஆர்ம்ஸ் எப்படி வச்சுருக்கான்னு நம்மளை ரெண்டு கிலோ பண்ண சொல்லிவிட்டு
சரியான வன்மம் பிடிச்ச போல போலக்கே.
போனாக்கில் போவான். போயிட்டான்டா, வாடா வாடா வாடா.
இவன் என்ன வெறும் கம்பியை போட்டு பண்ணிட்டு கிடக்குறான்? இவன் என்னடானா குரங்கு மாதிரி தாவுறான். ஐயோ.